அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய உதவியால் நபித்தோழர்களுடைய வரலாறுகளை இந்த தொடர் வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடத்திலே சிறப்புக்குரியவர்களாகவும் அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்களாகவும் இருக்கக்கூடிய இந்த நபித்தோழர்கள், அவர்களை நாம் நேசிப்பது என்பது நம்முடைய ஈமானின் அடையாளமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நபித்தோழர்களை யாரெல்லாம் பகைத்து கொள்கிறார்களோ அவர்கள் நிஃபாக்கோடு அல்லது குஃப்ரோடு இருக்கிறவர்கள் என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அஹ்லுசுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த மக்கள் எல்லோருமே ஒரு நபித்தோழருடைய பெயரை சொல்லுகிற போது அவருக்காக துஆ செய்யாமல் அந்த பெயரை குறிப்பிடுவதை கூட விரும்புவதில்லை என்பது அவர்கள் எந்த அளவு தூரம் நபித்தோழர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள், நேசிக்கிறார்கள் என்பதற்கு அதுவே மிகப்பெரிய சான்றாகும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நபித்தோழர்கள் இஸ்லாத்திற்காக செய்த தியாகங்கள், இஸ்லாம் இந்த உலகத்தில் பரவுவதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் மிகவும் பெருமதியானவையாகும். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். அதனால்தான் இந்த தொடரிலே அவர்கள் சிலரை பற்றிய குறிப்புகளை நாம் சுட்டிக்காட்டி கொண்டு வருகிறோம். ஒரு சிலரை பற்றி அறிகிற போது கண்டிப்பாக ஏனைய நபித்தோழர்களும் அவர்களைப் போன்ற சிறப்புகளுக்கும் அந்தஸ்திற்கும் கண்ணியத்திற்கும் உரியவர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே நாம் மிக முக்கியமான ஒரு நபித்தோழராகிய அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே, அதாவது இஸ்லாத்திற்கு முந்தைய யத்ரிப் என்றுதான் மதீனா அழைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் மதீனாவை யத்ரிப் என்று அழைத்தார்கள். அந்த யத்ரிபிலே பிறந்த ஒருவர்தான் அபூதர்தா. இவருடைய பெயர் உவைமிர் இப்னு ஆமிர் என்பதாகும். உவைமிர் இப்னு ஆமிர் என்பதாகும். இவர் மதி மதீனாவிலே இருந்த ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்த ஒருவராக காணப்படுகிறார். இவரை பற்றி சொல்லுகிற போது ஹக்கீமு ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் ஹக்கீம் என்று அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள்.
ஏனென்றால் இவருடைய கூற்றுகள் கருத்துகள் எல்லாமே மிகவும் நுணுக்கமானவையாகவும் அர்த்த புஷ்டி உள்ளது, அதாவது நிறைய ஆழமான கருத்துக்களை கொண்டதாகவும் இவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் காணப்பட்டிருக்கின்றன. எனவே இதை வைத்து இவரை ஹக்கீம் ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தின் ஹக்கீம் என்று அழைப்பார்கள். இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது பத்ருக்கு பிறகு என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். பத்ர் யுத்தத்திற்கு பிறகுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்தில் உஹதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பக்கபலமாக நின்று போராடிய ஒரு நபித்தோழராக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு முற்பட்ட காலத்தில் வியாபாரியாக இருந்தவர்கள். அவர்களே சொல்லுகிறார்கள், குந்து தாஜுரன் கப்ல அன் யுபஅஸ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பப்படுவதற்கு முன்னால் நான் வியாபார நடவடிக்கைகளிலே ஈடுபட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட பிறகு, அதாவது அவருடைய இந்த வார்த்தையின் அர்த்தம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ஜாவல் துத்திஜாரத வல் இபாதா, வியாபாரத்தையும் இபாதத்தையும் சேர்த்து நான் செய்ய முயற்சி செய்தேன். இபாதத்தும் செய்ய வேண்டும், வியாபாரமும் செய்ய வேண்டும். ஃபலம் தஜித்தமிஆ, ரெண்டும் எனக்கு ஒத்து வரவில்லை. ரெண்டையும் சேம் டைம் செய்வது என்பது எனக்கு சிரமமாகிவிட்டது. எனவே ஃபஅகத்துல் இபாதா வ தரக்து திஜாரா, நான் இபாதத்தை எடுத்துக்கொண்டேன், வியாபாரத்தை விட்டேன் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அளவுக்கு இபாதத்தில் ஈடுபாடு காட்டிய ஒருவராகும். இது அவருடைய தனிப்பட்ட நிலைப்பாடு என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே இருக்கிறார்கள். எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வந்த சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இவரையும் சகோதரர்களாக ஆக்கி வைத்தார்கள். உங்களுக்கு தெரியும், நாம் நம்முடைய இந்த தொடர் வகுப்பிலே அதை சுட்டி காட்டி கொண்டு வருகிறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்தவர்களையும் மக்காவிலிருந்து வந்த அன்சாரிகளையும் இங்குள்ள ஒருவர் அங்குள்ள ஒருவர் என்று சேர்த்து சகோதரர்களாக ஆக்கிவிட்டார்கள் ஆரம்பத்தில். பிறகு இஸ்லாமிய அரசு, இஸ்லாமிய சமூகம் உருவாகி மதீனாவிலே இஸ்லாமிய அரசு வேரூன்ற பலமடைய ஆரம்பித்த போது இந்த சிஸ்டத்தை கைவிட்டு விட்டார்கள். அதற்கு முதல் அவர்கள் சகோதரர்கள் என்று சொன்னால் மக் மதீனாவில் உள்ள அன்சாரிகள் மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களுக்கு யார் சகோதரராக ஆக்கப்பட்டாரோ அவரை முழுக்க கவனிக்க வேண்டிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் சகோதரர்களாக ஆக்கப்பட்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில் அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிக பேணுதலான ஒருவராகவும் இபாதத்தை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒருவராகவும் உலகத்தில் கூடுதல் ஈடுபாடு இல்லாத நிலையில் வாழக்கூடிய ஒருவராகவும் தன்னை மாற்றிக்கொண்டார். இதை பற்றிய ஒரு சம்பவத்தை நாம் சஹீஹான ஹதீஸ்கள் குறிப்பாக புகாரியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சகோதராக்கப்பட்டு பிறகு அவர் போய் செல்ஃபாக இயங்கக்கூடிய சூழ்நிலை வந்த பிறகு போய் ஒரு இடைவெளிக்கு பிறகு அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார். அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு வந்தால் அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி உம்மு தர்தா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு டிஃப்ரெண்டாக இருப்பதை அவதானிக்கிறார். டிஃப்ரெண்ட் என்று சொன்னால் முகத்தில் கவலை, ஆடைகளில் ஒரு ஒரு அதாவது கந்தல் ஆடைகளை அணிந்திருக்கக்கூடிய ஒரு விரக்தி மனப்பான்மை போன்ற ஒரு நிலையை உணர்கிறார். வந்து கேட்கிறார், என்ன நடந்தது உம்மு தர்தாவை, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது உம்மு தர்தா சொன்னார்கள், உங்களுடைய சகோதரர் அபூதர்தா இருக்கிறாரே, அவருக்கு உலகத்தில் இப்போது தேவைகள் எதுவுமே இல்லாமல் போய்விட்டது என்று அவரை பற்றிய நிலைப்பாட்டை சொல்கிறார். அதாவது முழுக்க முழுக்க இபாதத் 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 என்றே அவர் இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்படி பேசிக்கொண்டிருக்கிற போது அபுதர்தாவும் வந்து விடுகிறார். வந்தவர் உடனே சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக உணவு சமைக்க சொல்கிறார். உணவு சமைக்கப்பட்டு பரிமாறப்படும் போது சொல்கிறார், சல்மானை நீங்கள் சாப்பிடுங்கள், நான் நோன்பு என்று சொல்கிறார். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு வரை வற்புறுத்துகிறார்கள் நோன்பை விடுமாறு. மா அன பி பி ஆக்கிலின் ஹத்தா தஅகுல், நீங்கள் சாப்பிடும் வரைக்கும் நான் சாப்பிடவே மாட்டேன் என்று சொன்னார். பிடிவாதமாக இருந்து நோன்பை விட வைத்தார். சுன்னத்தான நோன்பை கெஸ்ட்டுகளுக்காக விடலாம் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நோன்பை விடுகிறார். பிறகு இரவு வருகிறது. இரவு தூங்கச் செல்கிறார் அபூதர்தா சல்மான் ரெண்டு பேரும் தூங்க சென்ற போது சல்மான் தூங்குகிறார், அபூதர்தா எழுந்திருக்கிறார். எதற்காக எழுந்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் தொழப்போகிறேன் என்று சொன்னார். இல்லை இல்லை தூங்குங்கள் என்று சொல்லி சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூதர்தாவையும் தூங்க வைக்கிறார்கள். பிறகு இரவின் இறுதி பகுதியில் எழுந்து ரெண்டு பேரும் கியாமுல்லைல் தொழுது விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செல்லுகிறார்கள், மஸ்ஜிதுக்கு செல்லுகிறார்கள். மஸ்ஜிதுக்கு சென்றபோது அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு சல்மானுல் ஃபாரிசி நடந்து கொண்ட முறையை பற்றி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மானை அபூதர்தாவை பார்த்து சொன்னார்கள், இன்ன லிரப்பிக அலைக ஹக்கா, நீங்கள் உங்களுடைய ரப்புக்கு கொடுக்க வேண்டிய ஹக்குகள் இருக்கின்றன. வலி நப்சிக்க அலைக்க ஹக்கா, உன்னுடைய உடம்புக்கு நீ கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது. வலி ஐனிக்க அலைக்க ஹக்கா, உன்னுடைய கண்ணுக்கு நீ கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது. வலி ஜௌஜிக்க அலைக்க ஹக்கா, உன்னுடைய மனைவிக்கு நீ கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது. வலி ஜௌரிக்க அலை அலைக்க ஹக்கா, உன்னுடைய விசிட்டர்ஸுக்காக உன்னுடைய கெஸ்ட்டுகளுக்காக நீ கொடுக்க வேண்டிய ஹக்கு இருக்கிறது. ஃபாத்தி குல்லதி ஹக்கின் ஹக்கா, ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய அந்த ஹக்கை கொடு. உன்னோடு சல்மான் நடந்து கொண்ட முறை உண்மையிலே சரியானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர்தாவை வழிகாட்டினார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவத்தில் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்க விஷயத்தில் கூடுதல் ஈடுபாடும் பேணுதலும் உள்ளவராக இருந்தார் என்பதை நம்ம காண முடிகிறது. இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களில் ஒரு அறிஞராக இருந்ததாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அல் காசிம் இப்னு அப்துர் ரஹ்மான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், கான அபூதர்தா மினல்லதீன ஊத்துல் இல்ம், அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்வி உள்ள ஒருவராக காணப்பட்டார்கள் என்று சொல்கிறார்கள். உண்மையிலே கல்வியுடைய விஷயத்தில் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் ஈடுபாடு காட்டியிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. சஹாபாக்கள் இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், கான சஹாபா யகூலூன், நாங்கள் அபூதர்தாவை அவருடைய இல்முக்காகவும் அமலுக்காகவும் பின்துயரக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சஹாபாக்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே போல இமு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகிய இரண்டு பேரிடமிருந்தும் ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடியவராக, ஹதீஸ்களை பெறக்கூடியவராக இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். உம்முத்தர்தா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்படுகிறது, அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அதிகமாக இருந்த இபாதத் எது என்று கேட்கப்பட்டது. அபூதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நீங்கள் கண்ட மிக அதிகமான இபாதத்தாக எதை சொல்லுவீர்கள் என்று கேட்கப்பட்ட போது உம்முத்தர்தா, அதாவது அபுத்தர்தாவுடைய மனைவி சொல்கிறார்கள், அத்தஃபக்குரு வல் இஅ்திபார், இவர்கள் அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்களாகவும் படிப்பினை பெறக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். என்று அவர் சொல்லுவார், தஃபக்குரு சாஅத்தின் ஹைரும் மின் கியாமி லைலா. ஒரு ஒரு மணி நேரம் சிந்திப்பது ஒரு இரவு நின்று வணங்குவதை விட சிறந்தது என்று சொல்வார். இதனால் தான் இவரை ஹக்கீம் என்றும் சொல்லுகிறது சொல்லுவார்கள். என்றால் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அர்த்த புஷ்டியானவை, ஆழமான அர்த்தங்களை கொண்டதாக இருக்கும். தஃபக்குர், சிந்தித்தல் என்கிற ஒரு இபாதத்தை அதிகமான மக்கள் செய்வதில்லை. அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்ப்பது, அவற்றை சிந்திப்பது என்பது குர்ஆனிலே வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும். அப்போ இந்த சிந்தித்தல் என்பது ஒரு இபாதத். இந்த இபாதத்தை அதிகமான மக்கள் என்று கைவிட்டிருக்கிறோம். ஆனால் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிலே கூடுதல் ஈடுபாடு உள்ளவராக இருந்தார்கள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவு ஞானத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டை உலமாக்கள் சொல்கிறார்கள். ஒரு முறை அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாவம் செய்த ஒரு மனிதனை கடந்து செல்கிறார்கள். ஒரு மனிதரை பார்க்கிறார்கள், அவர் பாவம் செய்தவர். அவரை பார்த்து மக்கள் எல்லோரும் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், ஏசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் பாவம் செய்து விட்டார் என்று அவரை ஏசுகிறார்கள். இந்த நேரத்தில் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று அங்கே ஏசிக்கொண்டிருந்தவர்களை பார்த்து கேட்டார்கள், இந்த மனிதர் ஒரு சாக்கடையில் வீழ்ந்திருந்தால் அல்லது ஒரு கிணற்றிலே வீழ்ந்திருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இவரை நீங்கள் வெளியே எடுப்பீர்களா அல்லது அப்படி சாகட்டும் என்று விட்டு விடுவீர்களா என்று கேட்டபோது, இல்லை இல்லை, அவர் ஒரு சாக்கடையிலோ அல்லது ஒரு அழுக்கான கிணற்றிலோ விழுந்திருந்தால் அவரை நாங்கள் காப்பாற்றி வெளியிலே எடுப்போம் என்று சொன்னபோது அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், ஃபலா தசுப்பு அஹாக்கும், உங்களுடைய இந்த சகோதரன் பாவம் செய்து விட்டான் என்பதற்காக அவனை நீங்கள் ஏசாதீர்கள். வஹ்மத் வஹ்ம இஹ்மிதுல்லாஹ அல்லதி ஆஃபாக்கும், இஹ்மதுல்லாஹ் அல்லதி ஆஃபாக்கும், உங்களை இந்த பாவத்திலிருந்து பாதுகாத்த அல்லாஹை புகழுங்கள். நீங்கள் இவர் பாவம் செய்து விட்டார் என்று இவரை திட்டுகிறீர்கள், ஏசுகிறீர்கள். ஏசுவதை விட்டுவிட்டு உங்களை அல்லாஹ் இந்த பாவத்திலிருந்து பாதுகாத்து விட்டான் என்பதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். அவருக்கு அவரை நாம் அப்ப கேட்கிறார்கள், அஃபலா நுபுகிதுஹு, இவர் பாவம் செய்தார், இவரை கோபிக்க கூடாதா என்று கேட்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்போ அபூதர்தா ஒரு ஆலிம், இந்த ஆலிம் அந்த வழியால் போகும்போது பாவம் செய்த ஒருவரை பிடித்து மக்கள் ஏசிக்கொண்டு திட்டிக் கொண்டிருக்கும் போது அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஒரு அர்த்தமான கேள்வியை கேட்கிறார்கள். இவரை நீங்கள் ஒரு அசிங்கமான தண்ணீர் உள்ள ஒரு கிணற்றிலே கண்டால், விழுந்திருக்கிறார் என்று கண்டால் அவரை நீங்கள் வெளியே எடுத்து விடுவீர்களா அல்லது விட்டு விட்டு போவீர்களா என்றதும் அவர்கள் இல்லை, கண்டிப்பாக வெளியே எடுப்போம் என்றதும் சொல்லுகிறார்கள். அவரை ஏசாதீர்கள், அவரை திட்டாதீர்கள், உங்களை இந்த பாவத்திலிருந்து பாதுகாத்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அட்வைஸ் பண்ணும்போது அவர்கள் கேட்கிறார்கள். அப்போ இவர் பாவம் செய்திருக்கிறார், இவரை நாம் கோபித்து கொள்ளக்கூடாதா என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், நாம் கோபிக்க வேண்டியது அவரை அல்ல, அவர் செய்திருக்கிற பாவத்தை, அந்த செயலைத்தான் நம்ம கோபித்து கொள்ள வேண்டும். அவர் அதை விடுவாராக இருந்தால் அவர் என்னுடைய சகோதரன் என்று அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களுக்கு வழிகாட்டினார்கள் என்பதை சுட்டிக்காட்டி, இது அவர்களுடைய அந்த அறிவு ஞானத்திற்கான ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு என்பதை உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய வியாபாரத்திலே ஈடுபட்டவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முதல். பிறகு அவர்கள் வியாபாரத்தை விடுகிறார்கள். காரணம், வியாபாரம் என்பது கூடுதலாக நம்மை அல்லாஹுவை நினைவு கூர்வதை விட்டும் திசை திருப்பக்கூடியது. யாரெல்லாம் அந்த திசை திருப்புதலுக்குள் போகாமல் பராக்காக்கப்படாமல் வியாபாரத்தையும் விவாதத்தையும் சேர்த்து செய்ய முடியுமோ அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் வியாபாரம் தாராளமாக செய்யலாம். நிறைய சஹாபாக்கள் வியாபாரத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை கடந்த வகுப்புகளிலே நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். ஆனால் ஒருவர் வியாபாரத்தில் ஈடுபடுகிறார், அதை இபாதத்திற்கு தடையாக அந்த வியாபாரம் இருக்கிறது என்றால் அதை மாற்ற வேண்டும், வேறு வழிகளை அவர் வருமானத்திற்காக வேண்டி தேட வேண்டும். இந்த அடிப்படையில் அவர் வியாபாரத்தை விட்டார். விட்டு விட்டு பிறகு சொல்லுகிறார், அந்த பொருளாதாரத்தை பற்றி ஒரு தத்துவம் சொல்லுகிறார். அஹ்லுல் அம்வால் யஅகுலூன் வ நஅகுல், பொருளாதாரம் உள்ளவர்கள் சாப்பிடுகிறார்கள், பொருளாதாரம் இல்லாதவர்களும் சாப்பிடுகிறோம். வயஷ்ரபூன் வனஷ்ரப், பொருளாதாரம் உள்ளவர்களும் குடிக்கிறார்கள், நாமும் குடிக்கிறோம். வயல்பசூன நல்பஸ், அவர்கள் உடுக்கிறார்கள், நாமும் உடுக்கிறோம். வயர்கபூன வனர்கப், அவர்கள் பயணம் செய்கிறார்கள், நாமும் பயணம் செய்கிறோம். வலஹும் ஃபுதூலு அம்வாலின் எம்புரூன இலைஹா, அவர்கள்ட்ட மேலதிகமாக பொருளாதாரம் இருக்கிறது, அதை அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். வனந்துரு இலைஹமாகும், நாமும் அவர்களோடு சேர்ந்து அதை பார்க்கிறோம். வஹிசாபுஹா அலைஹிம், ஆனால் அவர்களிடம் மேலதிகமாக இருக்கிற பொருளாதாரத்தை அவர்கள் பார்க்கிறார்கள், நாமும் பார்க்கிறோம், அவர்கள் பொருளாதாரம் வைத்திருக்கிறார்கள் என்று. ஆனால் அதற்குரிய கேள்வி கணக்கு அவர்களுக்குரியதே அன்றி நமக்குரியது அல்ல, அதிலிருந்து நாம் விடுதலை ஆகிறோம் என்று சொன்னார்கள். அப்போ பொருளாதாரம் வைத்திருக்கிறவர்கள் கூடுதலாக கேள்வி கணக்குக்கு உள்ளாகுவார்கள் என்கிற ஒரு ஒரு செய்தியை இதன் மூலம் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை இங்கே நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஹிக்மத்தோடு சேர்த்து அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதாவது அவர்களிடம் இருந்த இந்த அறிவு ஞானத்தோடு சேர்த்து அதிகமாக திக்ரு செய்கிற ஒருவராக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் திக்ரு செய்வதில் ஓய மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் திக்ரை பற்றி சொல்லும்போது லா யஸாலு லிசானுக ரத்பம் பிதிக்ரில்லா, உன்னுடைய நாக்கு அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலம் ஈரமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலம் உன்னுடைய நாக்கு ஈரமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். அப்போ அந்த அளவு திக்ரு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதிகமாக அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சோர்வடைவதில்லை. அவர்களிடம் கேட்கப்படுகிறது, சில ரிவாயத்துகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறவர்களுடைய சிறப்பை பற்றி, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நீங்கள் தஸ்பீ செய்வீர்கள்னு சுமார் ஒரு லட்சம் தடவை என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அளவுக்கு திக்ரிலே கூடுதல் ஈடுபாடுள்ள ஒருவராக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்படி இவர்கள் லேட்டாகி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும், பத்ருக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும், இவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை சரியாக புரிந்து இஸ்லாத்திலே ஈடுபாடுள்ள ஒரு நபித்தோழராக மாறுகிறார்கள். உலகத்தில் பற்றில்லாமல் வாழக்கூடிய ஒரு நபித்தோழராக இவர்கள் காணப்படுகிறார்கள். அதுபோல ஏனைய சஹாபாக்களுடைய உள்ளங்களிலே மிகப்பெரிய இடத்தை பிடித்த ஒரு நபித்தோழராக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்படுகிறார்கள். அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் நீதிபதியாகவும் ஜட்ஜாகவும் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்த காலகட்டங்களில் மிக கவனமாக அவர்கள் அந்த பொறுப்பை நிறைவேற்றினார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, டமஸ்கஸிலே, சிரியாவின் டமஸ்கஸிலே முதல் காதியாக நியமிக்கப்பட்ட ஒருவராகவும் வரலாறு இவர்களை அடையாளப்படுத்துகிறது. இப்படியான சிறப்புகள் நிறைந்த இந்த சஹாபி மென்மையான இதயம் கொண்ட, அதாவது ஒரு முஃமினுடைய உள்ளம் மென்மையாக இருக்கும், அந்த மென்மையான இதயத்தை உடைய ஒருவராக காணப்பட்டார்கள். ஒரு முன்மாதிரியான நபித்தோழராக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டார்கள். இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுகைனமுற்றிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நபித்தோழர்கள் பார்க்கச் செல்கிறார்கள். பார்க்கச் சென்ற போது அவர்கள் ஃபீல் பண்ணுகிறார்கள். எதை நீங்கள் ஃபீல் பண்ணுகிறீர்கள் என்று நபித்தோழர்கள் கேட்டபோது, அஷ்டகி துனூபி, என்னுடைய பாவங்களை நினைத்துத்தான் நான் ஃபீல் பண்ணுகிறேன் என்று சொன்னார்கள். அப்போது கேட்கிறார்கள், நீ எதை ஆசைப்படுகிறாய்? இப்போ கடைசி நேரத்தில் இருக்கிறார், ஏதாவது தேவையா என்று கேட்டபோது அஷ்டஹில் ஜன்னா, நான் சுவர்க்கத்தை ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். உங்களுக்காக ஒரு வைத்தியரை நாங்கள் அழைக்கட்டுமா என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அப்படி வேண்டாம் என்று சொன்னார்கள். நான் என்னுடைய ரப்பை நேசித்த நிலையில் என்னுடைய ரப்பை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு மூத்தாக விரும்புகிறேன். நான் வறுமையோடு மூத்தாக விரும்புகிறேன். என்னுடைய கடைசி நேரத்தில் நோய் இருப்பதையும் நான் விரும்புகிறேன். ஏனென்றால் நோய் இருப்பது என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று சொன்னார்கள். இவ்வாறு இருந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி ஒன்று அல்லது முப்பத்தி ரெண்டாவது வருடம் வஃபாத்தானார்கள் என்கிற வரலாற்றை நாம் படிக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றில் இருந்து நாம் நிறைய பாடங்களை படிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்கள் லேட்டாகி பத்ருக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் ஜிஹாதிலே கலந்து கொள்கிறார்கள், கல்வியை நிறைய கற்றுக்கொள்கிறார்கள், குர்ஆனை மனனம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஹியை எழுதக்கூடிய நபித்தோழர்களில் ஒருவராக தன்னை இணைத்து கொண்டார்கள், ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஜட்ஜாக நியமிக்கப்படுகிறார்கள், ஒரு அறிஞராக காணப்படுகிறார்கள். எனவே நாமும் அவர்களை போன்று இல்லாவிட்டாலும் அவர்களுடைய வழியில் இந்த மார்க்கத்தில், மார்க்க கல்வியில் ஈடுபாடு காட்ட முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.